அடுத்தது dharmapuri மாவட்டத்துக்கு நாம வந்து அதுக்கான ஒரு பதிவு எண்ணை நம்ம வாங்குறோம். வந்து பாப்பாரு, எட்டு அடி அகலங்கிறது, நீளம் நூற்றம்பது அடி, இரநூறு அடி இருக்குதா, இதுதான் உனக்கு மாடுபிடி வீரர்களுக்கு யூடியூப் சேனலு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதே போல அடுத்தபடியாக இந்த கூட்டத்திற்காக முன்னின்று தலைமை தாங்கியிருக்க ஐந்து பேர் அவர்களுடைய அண்ணா வந்து வெற்றி அண்ணா வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். இருக்கட்டும், பரவாயில்ல. இந்த மாடுன்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நம்ம இந்த இங்கே வந்து இத்தனை பேர் நம்ம இங்கே இருக்கவே இல்லை. நான் யார் யாரோ எங்கெங்கேயோ இருக்கிறோம். நம்ம எத்தனை பேரோ ஃப்ரெண்ட்ஸாக நண்பர்களாக அண்ணன் தம்பியாக பழகுறோம் அப்படின்னா அந்த மாடு ஒரு விஷயம் தான். அதுக்கோசரம் நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கோசரம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க. கிருஷ்ணமூர்த்தி அண்ணன், ராமமூர்த்தி அண்ணன், இவர் முருகேசன் எல்லாருமே. ஸோ அவர் சொன்ன மாதிரி நம்ம ஜீவோ வந்து ரெண்டு மாவட்டமும் ஒருங்கிணைந்து நம்ம எல்லாமே வந்து நல்லா பண்ணி கொடுக்கணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த வழிகாட்டக்குள்ள என்ன பண்ணுறாங்க, மாட்டு மேலே உட்காந்து போகிறாங்க. தயவு செஞ்சு எல்லாருமே வந்து சொல்லுங்க, மாடு வந்து நம்ம சாமியாக கும்பிட்றோம், அது மேலே உட்காந்து தயவு செஞ்சு போகாதீங்க. நான் எங்கே பார்த்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நான் தடுக்கிறேன். பட் அது வந்து ஒருத்தரால பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் நண்பர்கள் வேறு யார் யார் இருக்கிறீங்களோ நீங்கள் வந்து மறக்காமல் சொல்லுங்க. தயவு செஞ்சு இந்த மாட்டு மேலே உட்காந்து போகிறது வழிகாட்டுறது அது மட்டும் பண்ண வேணாம்.
ஏற்பாடு செஞ்ச ரொம்ப உழைத்த அண்ணன் வந்து msg அண்ணன் வந்து கொஞ்சம் சில விஷயம் சொல்லுவார்.
வணக்கம்ண்ணா, காலை வணக்கம். ஆனால் இது நான் மூணு நாள் இருந்து இதை ஏற்பாடு பண்ணுது. எழுநூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க.
ஏ கீழே கட்டம் நீங்க
ஆனால் இது மூணு நாள் இருந்து ஏற்பாடு பண்ணுறேன்னா ஆறு ஆறு போகிற எழுநூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. எழுநூற்றி ஐம்பது பேரில் வெறும் நூற்றி ஐம்பது பேர் தான் வந்துக்கிறாங்க. இன்னும் மற்ற பேரெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? வண்டி நாள் மட்டும் எல்லா நாள் எல்லா நாளும் வந்துடுறாங்க. இந்த மாட்டு விருப்பம் ஒரு இது பண்ணாங்கன்னா எல்லோரும் வரணும். இங்கே பக்கம் லோக்கல் இருக்கிற ஆளுங்க வரல, தெருவுக்கு போய்க்கிறாங்க அவங்க. இல்லை, இப்போ நாங்கள் போய் எதை சொன்னா வச்சுக்கா, இவங்க பெரிய இது பண்ணுறாங்க, அது மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு சொல்கிறதில்ல, மறுநாள் சொல்கிறாங்க. நமக்கு தேவையில்லாத இது மாதிரி பண்ணுறாங்க அவங்க. நாங்கள் கூப்பிட்டா இப்போ நாலு நாள் எல்லாரும் சொல்கிறது வாங்கண்ணா வாங்கண்ணான்னு. நான் அவங்களுக்கே அக்கறை இல்லை, பக்கம் லோக்கல் இருக்கிறவங்களுக்கு நான் எப்படி பண்ணுறது? எல்லாம் நீங்கள் மாட்டுக்கார ஒத்துழைப்பு கொடுத்தா தான் எல்லாம் பண்ண முடியும். அண்ணா எங்களுக்கு வணக்கம்.
கேளுங்க, இந்த மாடுபிடி வீரர்கள், இந்த மாடு வச்சிருக்க ஓனருங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் கேளுங்க. இந்த மாடு உரிமை என்ன பண்றீங்க, மாடுபிடி வீரர்களை வச்சு விடுறீங்க, அது தப்பு, புரியுதுங்களா? அந்த டிஷர்ட் போட்டு விட வேணாம். மாடு பிடிக்கிற வீரர்களுக்கு வந்து அந்த டிஷர்ட் போட்டு விட வேணாம். உங்க பிராண்ட் இருக்குங்களா, உங்க பிராண்ட் டிஷர்ட் போட்டு நீங்க விடுங்க. இது பத்தாது இன்னொரு ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த மாடுபிடி வீரர்கள் இந்த தோரணை கட்டியிருக்கிற இல்லையா, அந்த தோரணத்துல மட்டும்தான் பிடிக்கணும். இங்க வெளியே வந்து அந்த டர்னு ஸ்லோவர் இடத்துல எல்லாருமே பிடிக்கிறாங்க. ஒரு இடத்துல அஞ்சு லட்சம் பத்து லட்சம் மாடு கொடுத்து வாங்குறாங்க. ஒரு ஸ்டேட் இல்ல, நம்ம எல்லா ஸ்டேட், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடத்துலயும் கொண்டு வந்து மாடு விடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, அந்த மாடுபிடி வீரர்கள் வந்து உள்ள பிடிக்கிறத விட்டுட்டு வெளியே வந்து பிடிக்கிறாங்க. இது பத்தாத இந்த ஸ்கூல் படிக்கிற குழந்தை இருக்குங்களா, அவங்களும் வந்து சேர்ந்து பிடிக்கிறாங்க. அப்ப சப் அவங்களுக்கு கூட சேர்ந்த சப்போர்ட் இந்த டிஷர்ட் பிராண்டு, மாடுபிடி வீரர்கள் பிராண்டு, அவங்க சேர்ந்து சப்போர்ட் பண்றாங்க. கேட்க போனா அவங்க மாடுபிடி வீரர்களை அடிக்க வராங்க, புரியுதுங்களா? இப்ப மாட்டுக்காரர் ஒண்ணு சேர்ந்து நாம தான் கேட்கணும், தம்பி இது தப்புப்பா, இந்த இடத்துல நீங்க பிடிக்காதீங்கப்பா, நாம ரூல்ஸ் கொண்டு வரணும். கொண்டு வரது யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க. நம்ம துர்க்கம் பண்டிகை இருக்கு இல்லையா, டர்ன்ல வெளியே வந்து முடுக்குல வந்து பிடிக்கிறாங்க. லட்ச லட்சமா முதல்ல போட்டு வந்தவன் என்ன பண்ணுவான்? என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு மாடுபிடி வீரர்கள் நீங்க ஒற்றுமையா இருக்கணும், நாம ஒற்றுமையா இருக்கணும். நாம ஒன்னா இருந்தா தான் நாலு பேர் நம்மள மதிப்பான். நம்ம ஒரு கோரிக்கை வச்சாலும் கவர்மெண்ட் அப்பதான் ஏத்துக்குவான். இந்த பீட்டா எங்கிருந்து வச்சு இந்த பீட்டா அவன் வந்து நிப்பாட்டுறான் நம்ம ஜல்லிக்கட்டை, அவன் யாருன்னா நம்ம ஜல்லிக்கட்டை நிப்பாட்டுறவான். அதுக்கு என்ன சொல்றேன்னா, நாம ஒற்றுமையா இருக்கணும். தயவு செய்து இந்த மாடுபிடி வீரர்கள், இந்த சின்ன சின்ன ஸ்கூல் பசங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்க பெத்தவங்க, அவங்க அப்பா அம்மா யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. நாளைக்கு ஒருத்தர் மாடு பிடிச்சி அந்த ஸ்கூல் பையன் அடிபட்டா யாரும் வந்து கேட்பாங்க, இந்த கேங்கு இவங்க லீடர் இவங்க தான்ப்பா கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்பாங்க.
கண்டிப்பா ஆ கண்டிப்பா இது
ஆமாவா இல்லையாண்ணா? நாளைக்கு மாடுபிடி வீரர்கள் கையோ காலை உடைஞ்சா யார் வந்து பதில் சொல்லுவாங்க? உங்க உஷாருக்கு நீங்க பிடிங்க. நாங்க எங்க கடமை, நாங்க மாடு அத்து இதுக்கோசரம் நாங்க மாடுறோம். உங்க திறமை நீங்க பிடிக்கிறீங்க, உங்க ரூல்ஸ் நீங்க கொண்டு வாங்க. தம்பி நீ அங்க வெளியே பிடிக்காத, உள்ள வந்து பிடி நீங்க சொல்லுங்க, புரியுதுங்களா? உங்க சங்கம் நீங்க ஒரு பேட்ச் இல்ல, முப்பது பேர், முப்பது இது இருக்கு டிஷர்ட், பம்புலி பாய்ஸ், அகோரி பாய்ஸ், நிறைய பேர் இந்தியன் ஆர்மி நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் ஒட்டுக்கா இருந்து பிரிஞ்சுட்டாங்க.
வாப்பா வா மூர்த்தி.
நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாரும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எடுத்துப்பிடி தம்பி நீ பிடிச்சி தப்புப்பா, சங்கம் நீங்க இருக்கீங்கல்ல உங்க கேங்க, தம்பி நீ பிடிச்சி தப்பு விடுப்பான்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும். எடுத்துக்கார வந்து நான் கேட்க மாட்டேன், தம்பி நீ வெளியே பிடிச்சி தப்புப்பா, நீங்க தான் நீங்க பேசணும். நாங்க அப்புறமா நாங்க வந்து தம்பி யாரா கேட்ட கேட்க போனா நீங்க அவங்க வந்து எடுத்துக்கார அடிக்கிறீங்க, அது தவறான விஷயம். நீங்க எடுத்துக்கார அடிக்கிறதுனால அவன் கூட இருக்க வேணாம் நாலு பேரை, நீ எப்படா எங்களை அடிக்கலாம்னு சொல்லிட்டு அவன் நாலு பேர் அடிப்பான். இந்த நாலு பேர் இது ஒரு கேங்கா சண்டை ஆகும். என்ன சொல்ற, அவன் பேசிக்கோங்க, இந்த தோரணைக்குள்ள இந்த தோரணைக்குள்ள பிடிங்க, இதுதான் ரூல்ஸ். அண்ணா நான் சொல்றது நான் சொல்றேன் சொல்லுங்க தம்பி, இதுக்குள்ளதான்.
நீங்களும் பக்கத்தில் இருப்பீங்க, சொல்ல தொலைவில் இருந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு குழந்தைங்கிட்ட போய் பார்க்கணும், கறி எடுத்து கொடுக்கணும், சமைச்சு சாப்பிடணும், ஜாலியாக இருக்கணும், உங்களுக்கு ஆசை இருக்கும். அதனால கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணா, அப்புறம் பேசிக்குவீங்க. அடுத்தது அண்ணா கொப்பக்கரை அண்ணா வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் பேசுவாங்க.
இல்ல, அவங்க பேசினே இருக்கிறாங்க, நான் பேச முடியாது.
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
இப்போ அவங்க சவுண்டு கேட்டால் நாம எப்படி பேசுறது?
ஒரு நிமிஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்க பழைய ஒரு பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து வெறி, பண்டிகைனா வெறி. எங்கள் ஊரில் நிறைய மாடு வச்சிருப்பாங்க, அவங்களோட போய் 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 அவ்வளோ வெறி. ஆனால் சின்ன வயசுலேருந்து குறிக்கோளாக இருந்தேன், நாம் எப்படினாலும் ஒரு மாடு வாங்கணும், நாம் எப்படினாலும் விடணும்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவர் ஆனேன். உடனே ஒரு மாடு வாங்கினேன்.
சூப்பர்.
உடனடியாக ஒரு மாடு வாங்கினேன், பிடிச்சிருந்துச்சி வாங்கினேன். அந்த வெறி எனக்கு சின்ன வயசுலேருந்து ஏன் வெறினா காசோ பணமும் முக்கியம் கிடையாது, அது ஒரு பாசம். பண்டிகைனா இந்த இந்த அந்த அத்துக்கட்டு பண்டிகைனா ஒரு பாசம். காளை மேலே அவ்வளோ பாசம், அதுக்கு போடுறது பிடிக்கிறது, அந்த மாதிரி வெறிய இருந்தேன். ஒரு காளை வாங்கினா நானும் பெருசாக சிறப்பாக பண்ணேன். எனக்கும் நல்ல பேர் தான் கிடைச்சிருக்கு. பணத்துக்காக இல்லை, பேருக்காக. அப்புறம் நான் புரிஞ்சுக்கணும் இது எவ்வளோ இது இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நலசங்க தலைவர்களுக்கும் பொருளாளர், அது உறுப்பினர்கள், மற்ற எல்லாரும் வர வர வரவேற்கிறோம் எங்கள் ராயக்கோட்டை சார்பாகவும் நலசங்க சார்பாகவும். சரிங்களா? இப்போ என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குதுன்னா, ஜியோ சொன்னாங்கல்ல, எனக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும் ஜியோ. எங்கள் ஊர் பண்டிகை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அப்ப இருந்தே பெரிய பிரச்சனை தான் இது. பண்டிகை பண்ண முடியல, செய்ய முடியல, போயிட்டு இருந்துச்சு. நாங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வருஷம் பண்ணேன். அவங்களுக்கு கட்டு கட்டாக காமிச்சு திருப்பின்னு பிடிக்கி எறியுது, பண்டிகை பண்ணுறது அது கொஞ்சம் நம்ம ஒரு அநியாயமாக தான் பண்ணேன். ஒன்றும் பண்ண முடியாது அப்போ, ஏன்னா பண்டிகை பண்ணி ஆகணுன்ற நிலைமையில போயிட்டு இருந்தோம். சரி, இந்த ஜியோ இந்த ஜியோ பிரச்சனை
ஒரு நிமிஷம். யாருமே பேசக்கூடாது, கொஞ்ச நேரம் இருங்க.
இந்த ஜியோ பிரச்சனை கண்டிப்பா மிகப்பெரிய பிரச்சனை. இது நம்ம பண்டிகை பண்ண முடியாது. இந்த இந்த இந்தோடைய இப்போ நாம முன்னாடி இருந்திருக்கிறோமா, இதை வந்து வெற்றிகரமா இந்த ஜியோ வாங்கி அடுத்த தலைமுறைக்கு நம்ம பண்ணி வச்சிடணும்.
கண்டிப்பா
தலைமுறை அத்துக்கட்டு நல்லா நடக்கணும்னா நம்ம கையில இருக்கு. இந்த பிரச்சனை இப்ப நம்ம பெருசா ஆக்கி அது ஜியோ வாங்கிடணும். நம்ம எல்லாரும் இதுக்கு பெரிய ஒத்துமையா இருந்து ஜியோ வாங்குறது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவ சாதனம் இல்லை. பெரிய கூட்டம், நம்ம பெரிய ஒத்துமை இருந்தா மட்டும் தான் வாங்க முடியும்.
கண்டிப்பா.
அவங்க அஞ்சு பேர் போய் என்ன பண்ணுவாங்க? வாங்கவே முடியாது. எல்லாம் ஒத்துமை இருந்து இந்த ஜியோ வாங்கி அடுத்த தலைமுறைக்கு இது வந்து பணத்துக்காகவோ ஒன்றும் இல்லையே, எங்க எல்லாருக்கும் தெரியல. பணத்துக்காகவோ நம்ம எதனா பாடுபடுறோமா? பேருக்கோசரம். கால காலத்துக்கு இது ஒரு பேரு. இப்போ தென் மாவட்டத்துல ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க, அதுக்கு ஒரு பிரைஸ் கொடுக்குறாங்க, செய்யறாங்க, அது போயிடுறாங்க. இங்க யாரும் நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்க? யார் எதை கொடுக்குறாங்களா? ஒரு காலை கூட்டிட்டு போனா இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவாகுது ஒரு பண்டிகை. வருஷத்துல பத்து பண்டிகை செய்யறோம், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அனாவசியமா அந்த பண்டிகை செலவாகுது. காலை வளர்க்கறதுக்கு ரெண்டு லட்சம் ஆகுது. ஒரு மனுஷன் எவ்வளவு வாழ சம்பாதிக்கிறது? காலைக்கே செலவு பண்ண, வீட்டுக்கு செலவு பண்றது பாதி, காலைக்கு செலவு பண்றது பாதி இல்லையா? எதனால செலவு பண்றோம்னா, நம்மளுடைய குடும்பத்துல ஒருத்தர் காளை நம்ம குழந்தை மாதிரி, நம்ம பையன் மாதிரி, அந்த மாதிரி நினைச்சு பண்றோம். ஏன் பண்றோம்னா அது மேலும் மேலும் வளரணும்னு பண்றோம். சில அமைப்பு இருக்கு, இந்த காளை மாடு அழிக்கணும்னு நான் சொன்ன மாதிரி, அதான் உண்மை. இப்ப நான் மேலே கொண்டு போனோம்னா இந்த வந்து அந்த என்னது அந்த இதை வாங்கணும். நம்ம ஜியோ வாங்கிட்டு மிக சிறப்பா நம்ம பின் காலத்துக்கு நம்ம பண்டிகை பண்ணா நம்ம கையில தான் இருக்கு. எல்லாம் ஒத்துமையா இருப்போம், செஞ்சு ஜியோ வாங்கிட்டு சிறப்பாக பண்டிகை செய்வோம். நன்றி, வணக்கம்.
அப்புறம் அவங்களுக்கு எல்லாமே நம்ம ஒத்துழைப்பா இருக்கணும். அவங்களே போய் பண்ணிட முடியாது, அவங்களே போய் பண்ணிட முடியாது. அஞ்சு பேர் தலைவர் இருக்கிறாரு பாத்துக்கிறாரு, செயலாளர் இருக்கிறாரு பாத்துக்கிறாருன்னு வேண்டாம். அவங்க எப்ப கூப்பிடுறோம் நம்ம ரெடியா இருக்கணும். நாமளும் போகணும் அவங்க கூட. அப்பதானே ஒரு இதா வரும். ஆ ரெடியா இருக்கிறீங்களா? கண்டிப்பா செய்வோம். சரிங்களா? எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் போகும்போது சாப்பிட்டு போகணும் கண்டிப்பா. அரேஞ்ச் நாங்க சாப்பிட போகணும் கண்டிப்பா எல்லாரும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.
ஆ வணக்கண்ணா. dharmapuri மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒருங்கிணைந்த அத்துக்கட்டு நலசங்கத்தை அண் அண்ணன் பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் காலை வணக்கண்ணா. ஆ ஒரு ஊரில் பண்டிகை நடக்குதுன்னா இத்தனை நாள் நம்ம சங்கம் இல்லை, இது தெரியல, அட்ரஸ் இல்லை, இது இல்லை, என்ன இப்போ ஒரு அட்ரஸ் வாங்குறதுக்கோசரம் தான் இதெல்லாம் நம்ம ரொம்ப பாடுபடுறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு ஊரில் பண்டிகை நடக்குதா, அது வந்து நம்ம சங்கத்துக்கிட்ட முறையிட்டு அவங்க மூலியமாக வச்சு இதை ஒரு நல்லபடியாக நடத்திக்கலாம். ஒரு முன்ன வந்து இந்த இது வந்து நம்மளுக்கு அட்ரஸ் வேணும்னா முன்ன வந்து அந்த ஜியோ வந்து நம்மளுக்கு கரெக்டாக இது பாஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம எல்லாருமே புல் கேச்சர் ஆகட்டும், பார்வையாளர் ஆகட்டும், மாடு வளர்க்குறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரிண்ணா, இதுக்கு வந்து ரொம்ப சங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கிருஷ்ணண்ணா, ராமமூர்த்தி அண்ணா, ராயகொண்ட தலைவர் இருக்கிறாரு, ஓஎம்ஜி எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லாம் வந்து இது ஒருங்கிணைந்த மாவட்டமாக சேர்ந்து பண்ணலாம்ண்ணா. ரெண்டு மாவட்டமாக யாரும் பிரிச்சு பார்க்காதீங்க. எல்லாம் கரெக்டாக நின்று செஞ்சு நம்ம இதை வந்து மீட் எடுத்தால் தானே முடியும். அடுத்த வருஷம் நல்லா சிறப்பாக பண்ணோம்னா நீங்கள் உங்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அவங்க அஞ்சு பேர் நாலு பேர் நல்லா இல்லைண்ணா. இன்னைக்கு பாருங்க, நம்ம ராயகோட்டில் நம்ம எழுநூத்தம்பது பேர் இருக்கிறாங்கண்ணா குரூப்ல. எழுநூத்தம்பது பேரும் எழுநூத்தம்பது கேள்வி கேட்குறாங்க. ஆனா கேள்வி கேட்குற ஆளுங்க யாரும் வர்றதில்ல. எத்தனை பேர் இங்கே வந்துருக்கிறாங்க, கேள்வி கேட்டுக்கிறவங்களாம் வந்துருக்கிறாங்க. ஆனா எழுநூத்தம்பது பேர் கேள்வி கேட்குறவங்க யாரும் வர்றதில்ல. இது முன்ன நின்று வந்து நம்ம செஞ்சு ஒரு சிறப்பா எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி இன்னைக்கு இந்த மாடுக்குங்காட்டி தான் நீங்க எங்கே போனீங்க, நான் எங்கே போனேங்கிறேன், அவங்க எங்கே இருக்கிறாங்க, நீங்க எங்கே இருக்கிறீங்க, எல்லாருக்கும் வேலை இருக்குது, பொழப்புக்குது, எல்லாம் இது இல்லை. இதை வந்து நம்ம திருப்ப அண்ணன் சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறைக்கு மீட்டு எடுத்து கொடுக்கணும்னா நாம இப்போ முயற்சி பண்ணி ஒரு பேஸ்ட் மா பேஸ்மெண்ட்டை போட்டால் மட்டும்தான் முடியும். இது நீ நீ நானும் நல்லா போட்டி போட்டுன்னு உட்காரக்கூடாது. எல்லாருமே ஒத்துழைப்பு பண்ணி dharmapuri மாவட்டம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் மாவட்டம், எங்கள் ஆந்திராவிலேருந்து வந்துங்கிறாங்க, எல்லாமே வந்துங்கிறாங்க. வந்து சிறப்பாக நல்லா நம்ம நம்ம பண்ணோம்னா இது வந்து நம்ம கரெக்டாக இது பண்ணால் மட்டும்தான். அதுவும் ஒத்துழைப்பு, உங்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. ஏது வச்சுருக்கிறவங்க சரி, பார்வையாளரும் சரி, மாடு பிடிக்கிறவங்களும் சரி, சங்கம் நம்மளுக்கு இருக்குது. சங்கம் வந்து நம்மளுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. நாம அவங்க பின்னாடி நிற்கலாம். என்னடா இதில் ஏன்னா சொன்னது நான் தப்பானா?
இல்ல, நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட்.
செய்யலாமாண்ணா? எங்கடா இருக்கிற கூட்டத்தையே அப்படியே ஆடணும்.
இல்ல,
செய்யலாமாண்ணா? பத்தாதுண்ணா.
அடுத்தது இந்த ராயக்கோட்டைக்கு உட்பட்ட dharmapuri மக்கள் நண்பர்கள் வந்து காளை மாட்டுக்காரர் வந்து உங்களுடைய என்னன்றது உங்களுடைய கோரிக்கை முன்வைக்கணும்னா எழுந்து யாராவது எழுது சொல்லுங்க. dharmapuri மாவட்டத்தை சேர்ந்த நண்பர்கள் வந்து யாராவது எழுந்து சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் dharmapuri மாவட்டம் வடகண்டிலிருந்து வந்திருக்கேன்.
நடு பண்டிகையில் டைமிங்கே பத்ததில்லை. நான் மாடு ஏற்றின்னு வந்து இங்கேருந்து காலையில ஏழு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஒரு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கண்குட்டிங்கெல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் விட்டா கூட, ஒரு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு மணி வரைக்கும் இருந்தால் கூட பிரச்சனை இல்லாமல் எல்லாருக்குமே பிரச்சனை இல்லாமல் நடக்கும். ஏற்றின்னு வந்துட்டு அதே மாதிரி காலையில ஏற்றின்னு வந்துட்டு விடுறதுக்கு ஆகுறதில்ல, அங்கே வந்து டைமிங் பத்துறதில்ல. அதனால டைமிங் கொஞ்சம் சேர்த்து பண்ணணும். அதே மாதிரி சின்ன பசங்கெல்லாம் கொஞ்சம் அதில் வந்து நிற்கக்கூடாது. ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ள மாடு விடுறவங்களும் சரி பிடிக்கிறவங்களும் சரி, ஒரு இருபது வயசு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் பண்ணணும். இதுதான் நம்ம ஒரு கோரிக்கை.
அடுத்தது வந்து இந்த மாடுபிடி வீரர் அந்த உயிரை வந்து பணைய வைத்து மாட்டுக்காகவே அவங்க வாழக்கூடிய நண்பர்கள் வந்து சில வார்த்தைகள் கூறுவாங்க. அவங்களுடைய கோரிக்கை என்னன்றது நம்ம பார்ப்போம்.
கூடியிருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னா அண்ணா சொன்னாரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து மாடு விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
கண்டிப்பா
அதுதான் ஏன்னு எனக்கு தெரியல. அதுதான் நான் நாங்களும் இப்போ நான் நாளைக்கு நானும் மாடு வாங்குவேன். இப்போ நானும் நான் அண்ணா மாதிரி சொன்ன மாதிரி அண்ணா மாதிரி நானும் பேர் வாங்கணும்னு ஆசைப்படுவேன். அதனால நானும் விடு அதை வந்து நீங்கள் சொல்லணும்.
இல்ல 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 அதுக்கு எதுக்கு சொல்றாங்கன்னா, இப்போ நீங்க ஒரு மாடை விட்டு போறீங்க.
இல்லை அண்ணா அண்ணா
இல்ல இல்ல நான் சொல்றேன் எக்ஸாம்பிள்.
அது அது தவறு.
இப்போ இப்போ எல்பிஜி மாடு விட்டு போறீங்கன்னா எல்பிஜி டிஷர்ட் போட்டு தான் நீங்க அந்த மாடு விடணும். நீங்க ஒரு மாடு கட்டுறீங்களா, ஆதி தமிழ் பாய்ஸ் பிளாக் போடுங்க, உங்க மாடு நீங்க விடுங்க, சந்தோஷமா விடுங்க.
அதை தான் நானும் சொல்றேன்.
ஏன்னாக்கு இல்ல இல்ல புல் கேச்சர் மாடு டிஷர்ட் போட்டுக்கிட்டு மாடு விடக்கூடாது. நீங்க புல் கேச்சர் நீங்க மாடு வைக்கிறீங்களா, உங்களோட டிஷர்ட் போட்டு நீங்க மாடு விடலாம், சந்தோஷமா விடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இல்ல பிரதர், இந்த டவுட் இதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல நான் பேசினேன். எனக்கு பர்சனலா ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் இதே தான் ஆன்சர் சொன்னேன். ஆனா யாரும் கேட்டுக்கல. அது சந்தோஷம் மாடு கட்டுங்க, எல்லாருமே மாடு வைக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு போராடுறோம், ஜியோ வாங்குறோம். எல்லா மாவட்டத்திலும் ஒரு வருஷத்துக்கு நூறு பண்டிகை நடத்தலாம். ஒரு நாள் இருந்து ஒரு நாள் ஒரு நாலு நாள் கேப் கண்டினியூவா பண்ண நடத்துறது வாய்ப்பு கொடுங்க, வாங்கி கொடுக்கலாம். ஆனாக்கா நீங்க தப்பா புரிஞ்சு நிக்கிறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு பர்சனலா ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நானே சொன்னேன் எல்லாரும் மாடு கட்டணும். ஏன் நான் மாடு விடக்கூடாதுன்னா நீயும் மாடு விடு. அதே புல் கேச்சர் டிஷர்ட் இல்லாம வேற எந்த டிஷர்ட் போட்டு விடு. நீங்க MSc டிஷர்ட் போட்டுன்னு எல்பிஜி விடலாம், வேற எந்த மாட்டையும் விடலாம். அதே புல் கேச்சர் டிஷர்ட் போட்டுட்டு மாடு விடுறது ரொம்ப தப்பு.
அது ஈகோ வந்துடும்.
அதுவே ஏன்னா இப்போ நான் நீங்க புல் கேச்சர், நீ என் மாடு விடுறீங்க. இப்போ நான் ஒரு சின்ன மாடு வச்சிருக்கிறேன், என் மாடு விட்டு போயிருக்கேன். நீங்களே என் கூட வந்துட்டு நீங்களே போயிட்டு வேற மாடு ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க. அப்ப என்ன சொல்றது தெரியுமா, பாரு அவன் சின்ன மாடுக்காரன் பெரிய மாடுக்காரன் பிடிக்க வச்சுட்டான், அவன் சொல்லிதான் அந்த மாடு பிடிச்சான். அந்த மாதிரி.
அது அதுதான்
ஏன்னா அதுவும் என்ன வரைக்கும் வந்துருச்சு நண்பா, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க.
அதுதான் நானும் சொல்றேன்.
இந்த வார்த்தையும் எனக்கு வந்துருச்சு, அதனாலதான் சொல்றேன்.
அண்ணா ஒரு நிமிஷம், எதுக்கு அதை சொன்னேன்னு கேட்டுக்கோங்க. நீங்க போட்டு போறீங்க, எண்ணம் வந்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. நீங்க இவர் மாடு பிடிக்கிறீங்க, உங்க டிஷர்ட் போட்டு அவர் மாடு இப்ப திடீர்னு அதுல பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் சொல்லி கொடுத்தாண்டா. இப்ப நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க, ஓடுதுன்னா பறக்குதுன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஒரு வார்த்தை என்ன சொல்லுவோம், ஓடுதுன்னா பறக்குதுன்னு சொல்லுவாங்க.
அது இங்கே நான் சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க போயிட்டு உங்க டிஷர்ட் போட்டு அந்த எடுத்து விடுறீங்க, மறுபடியும் வெளியே வந்து இன்னொருத்தர் பெரிய ஆள் எடுத்து விடுறாங்க, பிடிக்கிறீங்க. அப்ப அவன் சொல்லி கொடுத்தாண்டா அந்த வார்த்தை வரும். ஒரு ஒருத்தர் எடுத்துக்காரக்குள்ள மனுஷதாபம் வந்துடும், மனுஷதாபம் வந்துடும். அவங்க அவங்க அடிச்சுப்பாங்க. இந்த சின்ன சின்ன பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை வருது.
சின்ன ஒரு கல்லு தான் பெரிய கல்லு சாய்க்குது, அவ்வளவுதான். நாங்க அதுக்கு தான் உங்களுக்கு நாங்க சொல்றோம். நாங்க இது பத்தாத நீங்க இருபது வயசுக்கு மேல பசங்க மட்டும்தான் பிடிக்கணும். இந்த குழந்தைங்க வராங்கன்னா ஸ்கூல் பசங்க, இப்ப இருக்கிற பசங்க வந்து யாருமே எவனுமே கிடையாது. சின்ன பசங்க பதினஞ்சு வயசு பையன் சிகரெட் அடிக்கிறான், கஞ்சா அடிக்கிறான், சரக்கு அடிக்கிறான். நம்ம மாடு பாக்குறோம், நம்ம வண்டி கீழே நின்று கஞ்சா இழுக்கிறானுங்க. கஞ்சா இழுத்துட்டு வந்துதான் அந்த மாடை பிடிக்கிறாங்க. சரக்கு அடிச்சுட்டு வந்தா மாடு பிடிக்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வீரர் வந்து அவர் என்ன வீரர் சரக்கடியே வந்து நின்று பிடிக்க சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது.
சரிண்ணா, இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் என்னை பத்தி, சில பேருக்கு தெரியும்.
ஆ அண்ணா எல்லாருமே எல்லாரும் கிடையாது.
எல்லாரும் என்ன சொல்ல இருக்காங்க, அதான் சொல்றேன். எல்லாரும் அந்த மாதிரி கிடையாது, சில பேர் அந்த இருக்காங்க, சில பேர் தான் அந்த மாதிரி இருக்காங்க, எல்லாரும் அந்த மாதிரி கிடையாது. இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், சில பேர் தான் அந்த மாதிரி வந்து க- சரக்கு அடிச்சுட்டோ கஞ்சா அடிச்சுட்டோ அந்த மாதிரி வராங்க. எல்லாரும் அந்த மாதிரி
இல்ல இப்போ இப்போ நாங்கள் உங்களை கூப்பிட்றோம் இல்லைங்களா? நீங்கள் என்னைக்காவது ஒரு மீட்டிங் போடுங்க. நீங்கள் இந்த உங்கள் கேங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுங்க. நீங்கள் எங்களையும் கூப்பிடுங்க, நாங்கள் வரோம், நாங்களும் சொல்கிறோம் இந்த மாதிரி.
சரி, நான் இன்னொன்னு விஷயம் சொல்றேன். மாடு வந்து விட நான் வந்து விடக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு நிமிஷம் அதை டிஷர்ட் போட்டு
அவங்க இல்லை, அவங்க அவங்க கம்மியாக தான் இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து கூட சேர்ந்துட்டு அவங்களும் கூட சேர்ந்து அவங்க வரட்டும்.
நான் இருக்கேன், அவரை சொல்ல.
ஒரு நிமிஷம் இருங்க.
தம்பிங்களா, பிரச்சனை இல்லை. இது என்ன ஈகோ பிரச்சனை
ஆ அது அதுதான் அதுதான் சொல்றேன் நான்.
நான் என்னன்றேன், இங்க பாரு தம்பி, மாடுபிடி வீரர்கள், மாடுபிடி வீரர் கிடையாது, வீரர்கள் தான் சொல்லியிருக்காங்க. நீ கேட்குற கேள்விக்கு ரெண்டு ஆன்சர் இருக்கு. ஏன்னா நீயே வந்து கேட்குற, நான் பிடிக்க கூடாதுன்னு உன்னை மட்டும் கேட்கல, மக்கள் இங்க கேட்கறது எல்லாரும் சேர்ந்துதான். இப்போ மாடு வீரர்கள் எல்லாரும் தான், மாடுபிடி வீரர்கள் எல்லாரும் தான். ஸ்பெசிஃபிக்கா உன் பத்தியோ இல்லை உன் இதையோ யாரும் பேசல. இப்ப நீ கேட்ட கேள்வி எப்படின்னா, என்ன மட்டும் எப்ப தெரியும், நான் யாருன்னு தெரியும், இந்த வந்து மாடு இரு நான் சொல்றேன் தம்பிங்க வந்து நான் ஏன் கேட்குறேன்னா, இங்க வந்த காரணமே வேற, பேசுற பேச்சே வேற. இங்க வந்தது நம்ம ஜீவோ பத்தி பேசுறதுக்காகவோ இல்ல அடுத்த கட்டம் வந்து dharmapuri மாவட்டத்துக்கு பண்டிகை செய்யறதுக்காகவோ யோசனைக்காக வந்தோம். மாடுபிடி வீரர்களுக்கு உங்களுக்கு சலுகை இன்னும் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கே தெரியல, இதுல ஒரு நாலு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா, உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை உங்களுக்கு வந்து சேருது. இதை வரைக்கும் நாங்கள் பத்து டைம் சொல்லிட்டோம், ஒரு பையன் கூட எங்களை வந்து மீட் பண்ணல. அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டுனே இருக்கிறோம். மாடுபிடி வீரர் வந்து அடிப்பட்டா வந்து நாங்கள் சில பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறோம். ஒருத்தர் கண்ணு போயிடுச்சு, ரெண்டு பேர் கால் ஒடிஞ்சு போச்சு. உங்க பசங்க எவனா வந்து பார்த்தாங்களா சொல்லுங்க? ஏன்னா நீங்களும் எங்க ஆளுங்கன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். நான் சொந்த காசு வச்சு நான் போய் சாப்பிடணும். சரியா? நான் என்னன்றேன், நம்ம வந்து யாருமே ஈகோ பிரச்சனை கிடையாது. தயவுசெய்து dharmapuri மாவட்டத்தில் நம்ம சிறப்பாக பண்டிகை செய்யணுன்ட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். சரியா? மாடுபிடி வீரர்கள் வந்து எங்கள் சகோதரர்கள். நாங்கள் தனியாப்பட்ட முறையில் எதுவுமே அவங்கள பார்க்கல. நீ தனிப்பட்ட முறையில் நாங்கள் பேசல. உங்களை ஏதாவது தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கோமா?
இல்லை இல்லை
அசோசியேஷன் பற்றியா நீங்கள் பேச, நீங்களும் பேச, நாங்களும் பேசுகிறோம். ஆனால் உங்களுக்காக நாங்கள் பாடுபட்டு இருக்கோம். ஒரு மாடுபிடி வீரருக்கு வந்து மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் வந்து தலைமையில் கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து அதுக்கு பெட்டிஷன் போட்டோம், நாங்கள் போராடுறோம். அதுக்கு தனிப்பட்ட முறையில் நாலு பேர் வச்சிருக்கோம். உங்களுக்காக தான் செயின்ட் பீட்டர் காலேஜில் போய் ஆம்புலன்ஸு, ஒரு ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஒரு ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் பேசணும். உங்க அது எங்க மாடு பிடிக்கிறாங்க, கடைசியில் பிடிக்கிறாங்க, அங்கே ரெண்டு ஆம்புலன்ஸ் போடுங்க, இது குரூப்லேயும் போட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி. ஏன்னா நீ மாடு பிடிக்கிற சின்ன பையனோ பெரிய பையனோ வந்து உள்ள வர, அந்த உள்ள வரதுக்கு காரணம் என்னன்னா உன்னோட மரியாதை, நீ வீரன். அந்த மரியாதைக்காக நாங்கள் வந்து உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
கண்டிப்பாக வந்து
ஏன்னா நீங்கள் இந்த மீட்டிங்கில் பேசுறீங்க, இந்த மீட்டிங்கில் வந்து இப்போ நீங்கள் பேசுறீங்க ஒரு வார்த்தை.
இல்லை
எத்தனை மீட்டிங் இல்லை நான் சொல்கிறேன் பொதுவாக எத்தனை மீட்டிங் நாங்கள் பேசுறோம், எத்தனை பேர் உங்கள் வீரர் இருக்காங்க உங்கள் டீமில்? ஒரு ஐம்பது பேர் இருக்காங்களா?
நிச்சயமாக
உனக்கே தெரியும் உங்கள் வீரர் எப்படி மாடு பிடிக்கிறான்னு சொல்லி. அத்தனை இதையும் எடுத்து பேசுறதுக்கு இங்கே வரல, சரிங்களா? மாடுபிடி வீரர், நீ வீரன், உனக்கு வீரனுக்கு உள்ள என்னென்ன வேணுமோ அது நாங்கள் பண்ணுறோம். அது எங்களோட கடமை. இது தனிப்பட்ட முறையில் பேசல. அவர் பேசுறது என்னன்னா, உன்னோட மாடு பிடிச்சி போனால் சில பேர் பிடிக்க மாட்டாங்க. நான் இப்போ ஓப்பனாக அடிக்கிறேன் உங்கள்கிட்ட, உன் மாடு பிடிச்சும் போற, உங்க ஆளுங்களே வேற குரூப் எல்லாம் உன் கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா உந்த பெரிய டீம், உன் மாடு பிடிச்சிட்டு நீ அடிச்சுன்னா எனக்கு பயம். ஆனால் எங்க மாடு பிடிப்பாங்க, நீயும் பிடிக்கிற, உனக்கு சரக்கு வாங்கி தரலனா அப்படின்னு சொல்லி வேற விதமாக பேசுவாங்க, அவன் என்னை அடிச்சுட்டான் பேசுவாங்க. உங்களுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. தயவுசெய்து எல்லாரும் பாடுபடுறது இந்த பண்டிகை, அத்த பண்டிகைக்காக தான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்றது நாங்கள் வரல, dharmapuri மாவட்டத்தை நாங்கள் ஜெயிக்கணும், அந்த அண்ணன் தம்பிகளை நாங்கள் கூட்டு போகணும் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். புரியுதுங்களா? உங்களை எதுவுமே நாங்கள் பேச கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட, இப்போ அண்ணா சொன்னார் என்னன்னு, நீங்களா ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க, நாங்கள் வரோம். உங்களுக்கு உண்டு, உங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்குது அரசாங்கத்தில், உங்களுக்கு தெரியல, அது நாங்கள் எடுத்து காட்டுறோம். இதே உங்கள் த உங்கள் மாடுபிடி வீரர் வந்து நான் போட்டோ காட்டுவா, உங்கள் மாடுபிடி பையனுக்கு வந்து அடிபட்டுச்சு, மூக்கு அடிபட்டுச்சு, நான் போட்டோ காட்டுவா, நான் போயிருக்கேன், நான் போய் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் நான் கட்டிருக்கேன், நான் பில்லு கட்டுவா, கட்டின பில்லு எனக்கு நீ பிடிச்சிட்டா நான் காசு கட்ட, நான் காசு கேட்க வரல தம்பி, நீங்கள் இருந்தால் நாங்கள், நாங்கள் இருந்தால் நீங்கள். இதே வந்து பார்வையாளர்கள் வந்து நீங்கள் மிரட்டுறது மட்டும் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க, எவனோ ஒருத்தன் வந்து கத்து காட்டுறான், ஆனால் அவன் மாடு பிடிக்க மாட்டான். கத்தி காட்டுறவன் மாடு பிடிக்க மாட்டான், அவன் மிரட்டுறதுக்காக தான் குடிச்சிட்டு வந்து மிரட்டுவான். அதெல்லாம் வந்து நீங்களா வந்து அவாய்ட் பண்ணணும், நாங்கள் பேச மாட்டோம். ஏன்னா நாங்கள் பேச வேற மாதிரி இருக்கோம். நீ கத்தி நீ பிடிச்சியா நீ எடுத்து பாப்பா, உன் கஷ்டத்தை எடுத்து போ. அடிபட்டு நீ தானே அடிபடுற, எங்களுக்கு ஏன் கஷ்டமா இருக்கா?
ஆனால் எங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, மாடுபிடி வீரர் அந்த தோட்டத்துக்குள்ளே பிடிங்க, நீங்களும் நல்லா இருங்க, நாங்களும் நல்லா இருப்போம். நம்ம ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வேண்டாம். எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து நம்மளோட விளையாட்டுக்கு வந்து அரசாங்கத்திட்ட போராடி ஃப்ரீடமாக பண்ணுவோம். தம்பி ஒரு வார்த்தை சொன்னார், அந்த தம்பி, ஆனால் ஆறு மணிக்கு நாங்கள் கொண்டு வந்துடுவோம், டைமிங் ரொம்ப சிருக்கு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அந்த டைமிங் கோசரம் தான் அந்த பர்மிஷன் வாங்கணும், ஜீவோ வாங்கணும்னு சொல்லி தான் இத்தனை பேர் பாடுபட்டோம். நாங்கள் வந்த காரணமே நோக்கமே dharmapuri மாவட்டத்தில் நிறைய பேர் நாலு மணிக்கு மாடு வந்து இறக்குறாங்க. நாலு மணி எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அந்த பக்கம் ஜெயிச்சிட்டு இல்லை, இந்த பக்கம் ஏன் நாலு மணிக்கு வர்றீங்க, ஏன் உங்களால் ஒற்றுமை இல்லை, ஏன் நீங்கள் பண்ண மாட்டேன்றீங்க? கொண்டு வாங்க ஜீவோ வாங்க, நாங்கள் செய்கிறோம், நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். அதில் உங்களால் முடியல. பேசுறது எவ்வளோ இருக்கு, பேசுறது பற்றி இல்லை தம்பி. இப்போ இங்கே வந்து சேர்ந்துருக்கோம் dharmapuri மாவட்டத்துக்கு எங்கள் சகோதரர்கள், நாங்கள் வரோம். இப்போ எங்கள் பண்டிகை செஞ்சோம், எங்கள் ஜீவோ கொடுத்துருக்கோம். அந்த ஜீவோ எப்படி பண்ணோம், உங்கள் கூட நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் வாங்க. நாங்கள் அங்கேருந்து வந்தோமா உக்காந்தோமா உங்க கூட பேசுகிறோம். தேவையில்லாமல் ஏதோ உள்நோக்கத்துக்குள்ள வச்சு இங்கே பேசுறது அது அப்படின்னா இப்படின்னான்றது இது விளையாட்டுக்கு சம்மந்தப்பட்டதல்ல, இது உள்நோக்கம். யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட எதிரியா நீ யாரு நானா இருக்கட்டும், எதிரி கூட வந்து மாடு போகுதுன்னா வெளியே வந்து பிடிச்சி கொடுப்பான். ஆனால் அவன் மனசுக்குள்ள இருக்கான் என் நண்பர் மாடு அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு விளையாட்டு தான் நம்ம ஜல்லிக்கட்டு. மற்ற தான் அதை காட்டுவோம். சரியா? இதோட கட் பண்ணிக்கோங்க, தயவுசெய்து கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து dharmapuri மாவட்டத்தில் நிறைய பேர் தலைவர்கள் வந்து மாடு வச்சிருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய மாடு வச்சிருக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, ஐ மீன் நான் எல்லாரும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதே மாதிரி மாலூர், இந்த கர்நாடகா சைடு ஆகட்டும் ஆந்திரா சைடு ஆகட்டும், எல்லாரும் dharmapuri மாவட்டத்தை வந்து பண்டிகை செய்யணும். அதை மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்காக நாங்க பாடுபடுறது நாங்க தயார், சரிங்களா? எங்களுக்கு இல்லை, எல்லாருக்காக dharmapuri மாவட்டத்தில் பண்டிகை செய்ய நீங்க தயாரா?
தயார்ண்ணா, தயார்ண்ணா,
முதல்ல அதுல வாங்க, முன்னோக்கத்தை விட்டுருங்க, பண்டிகை செய்யணும், சரிங்களா? அதுதான் இல்லை மாடுபிடி வீரர்கள் ஆகட்டும், மாட்டு உரிமையாளர்கள் ஆகட்டும், பார்வையாளர் ஆகட்டும், யாருக்குமே வந்து சந்தோஷம்தான். யாரு எதுவுமே ஒரு ரூபாய்க்கு இதுல காசு சம்பாதனை கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு, உங்களுக்கு ஒரு தொகை வருது அரசாங்கத்தில். எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்க முடியாது. தம்பி சொன்ன மாதிரி இருபது வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இனிமேல் உங்களுக்கு அலோடு இருக்கு. அந்த ஜியோ வந்து நான் கண்ணில் பார்த்துருக்கேன், நான் போட்டோ பிடிச்சிருக்கேன், நான் அடி வாங்கியிருக்கேன். இந்த வருஷம் எங்கள் பசங்க கூட போய் இருபது வயசு உள்ள இருக்கணும் நாங்கள் தான் அடித்தோம். உங்கள் டிஷர்ட் பேண்ட் கூட அடிச்சிருக்கேன் குட்டப்பள்ளியில். உங்கள் பசங்க சொல்லியிருப்பாங்க ஆல்ரெடி, நாங்கள் தான் அடித்தது. காரணம் அந்த பையன் பதினாறு வயசு, நீங்கள் டிஷர்ட் கொடுத்தீங்க, நாளைக்கு உங்கள் மாதிரி தான் நடவடிக்கை எடுக்கப்படும். இனிமேல் ஒரு அரசாங்கத்தில் ஜீவோ வாங்குறது எல்லாத்துக்குமே கிடையாது தம்பி. ஒரு நம்ம அத்துக்கிட்ட மட்டும்தான். அத்துக்கட்டு பண்டிகையில் என்னென்ன ஜீவோ வருதோ அதுக்கு நீங்க கட்டுப்படணும், சரிங்களா? இருபது வயசுக்கு மேலே நீங்க டிஷர்ட் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் நீங்க உள்ள உள்ள வரக்கூடாது. இதுதான் ஜீவோல வந்துட்டு இருக்கு. மதுரையில ஒரு மணி நேரம் தான் ஒரு டிஷர்ட் அலௌடு. நீ எப்படிப்பட்ட விஐபி தூக்கி வெளியே போடுவாங்க. நம்மளும் அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு தான் பிளான் பண்றாங்க. நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல. நீங்களா மாடு பிடிங்க, நீங்களா சந்தோஷமா இருங்க, யாருக்கும் எந்த ஆபத்து இல்லாம பார்த்துக்கணும், சரியா? இதுதான் dharmapuri மாவட்டத்தில் என்ன செஞ்ச பண்டிகை ஆகுது அதை மட்டும் ஆலோசனை பண்ணி தயவு செய்து dharmapuri மாவட்டத்துக்கு ஒத்துழைப்பு பண்ணுவோம். அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணது அவங்க பண்டிகை செய்வோம், சரியா? நீங்களா வந்து எதுவும் பேசாதீங்க, தப்பா நினைக்காதீங்க. நான் ஏதாவது பேசுறது தப்பா இருந்தால் மன்னிச்சிருங்க. நீங்க பேசுறது உன்னோட வீரத்துக்காக இல்லை, உன்னோட வீரத்துக்காக இல்லை, நம்ம நாட்டு வீரத்துக்காக நீ கஷ்டப்படுற. ஏன் மாட்டுக்கோ உன் மாட்டுக்கோ இல்லை, கஷ்டப்பட்டு நீ தான் பண்ணிக்கிற, சம்பாதிச்சு நீ தான் இருப்ப. இதுல சந்தோஷமோன்றது எல்லாருக்கும் சேர்ந்துதான் வரும், சரியா? நன்றி.
ஃபர்ஸ்ட்டு அந்த மாடு பிடிச்சதோடனே வந்து அடிக்கிறது அடிக்க வர்றதை தவிருங்க ஃபர்ஸ்ட்டு. என்ன நான் எங்கள் புல்கேச்சர் சார்பாக நான் சொல்கிறேன்.
இப்போ இல்ல ரமேஷ், இப்ப நீ சொன்னிய பாத்தியா, வீரர்கள் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்க இதுல வந்து சங்கத்துல வந்து தீர்மானம் பண்றோம். இதை நீங்க சொல்லிட்டீங்கப்பா, அந்த தீர்மானம் கண்டிப்பா உங்களுடைய தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படும்.
T N twenty nine ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்படியே உங்களுடைய ஒப்பீனியனும் சேர்த்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
உங்களின் ஆதரவு எங்களின் வெற்றி.